ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். கயிற்றால் கட்டப்பட்ட காளை மாடு 2464 மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு உள்ள பகுதியில் புல்லை மேய முடியும் எனில் அந்த கயிற்றின் நீளம் காண்க. இதில் கயிற்றின் நீளம் என்பது வந்து ஆரத்தை தான் குறிக்கும். அப்போது அந்த ஆரம் நம்ம கண்டுபிடிச்சிங்கன்னா அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது பாருங்கள், கயிற்றின் நீளம் எதை குறிக்கும்னா மாடு மேயும் வட்டப்பகுதியின் ஆரம், வட்ட பகுதியின் ஆரம். அப்போது ஆரம் நம்ம கண்டுபிடிச்சா போதும். அப்போது மாடு மேயும் வட்ட பகுதியின் பரப்பளவு is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 2464 மீட்டர் ஸ்கொயர். பரப்பளவுக்கு என்ன formula? Pi r square is equal to 2464 metre square. அப்போ பைக்கு பதிலாக அப்படியே பாருங்கள், 22/7 பெருக்கல் ஆறு ஸ்கொயர் is equal to 2464. அப்போ இது பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும், அப்போ தலைக்கீழாக மாறிடும் இந்த சைடு வந்துச்சுன்னா. அப்போது ஆறு ஸ்கொயர் is equal to 2464 பெருக்கல் 7/22. அப்போ பாருங்கள், 22ஆல் வகுத்திங்கன்னா ஓர் 22 ரெண்டு, மீதி ரெண்டுனா மறுபடியும் 26, ஓர் 22 22, மீதி நாலுன்னு வரும். அப்போ 44னா 4 முறை வரும். அப்போ 114. அப்போது ஆறு ஸ்கொயர் is equal to 114 பெருக்கல் 7. 44ல் பார்த்திங்கன்னா 2 முறை தான் வரும். அப்போ 12. அப்போ 112ஐ நீங்கள் காரணி பார்த்தீங்கன்னா ரெண்டால் ஐ ரெண்டு 10, மீதி ஒன்றுனா 12, ஆறு ரெண்டு 12, மறுபடியும் ரெண்டுனா ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்றுனா எட்டு ரெண்டு 16, மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஓர் ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஏழு ரெண்டு 14. அப்போ இங்கே ஒரு ஏழு வருது, இது ரெண்டு ரெண்டுன்னு வருது. அப்போ பாருங்கள், ஆறு ஸ்கொயர் is equal to 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 7 பெருக்கல் 7. அப்போது இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடினா இதெல்லாம் பாருங்கள், ஆறு ஸ்கொயர் is equal இது ரெண்டு பெருக்கினா 4 பெருக்கல், இது ரெண்டு பெருக்கினா 4 பெருக்கல், இது 7 பெருக்கல் 7. அப்போது இது ரெண்டு இருக்குது, இது ரெண்டு இருக்குன்னா ஸ்கொயராக எழுதலாமா? அப்போது ஆறு ஸ்கொயர் is equal to 4 square பெருக்கல் 7 ஸ்கொயர். அப்போ ஸ்கொயர் நீங்கள் வெளியேற்றிங்கன்னா 4 பெருக்கல் 7 ஹோல் ஸ்கொயர். அப்போது ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். அப்போது 4 பெருக்கல் 7. அப்போது ஆறு is equal to 4 28 மீட்டரில் இருக்கிறதுனால அதுதான். அப்போ கயிற்றின் நீளம் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போ ஆன்சர் பார்த்திங்கன்னா தேர்ஃபோர் மாடு கட்டப்பட்ட கயிற்றின் நீளம் R is equal to 28 metre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.